நான் செத்து பிழைத்தவன், செல்வராகவன் உருக்கமான காட்சி. இரண்டாவது மனைவியையும் விவாகரத்து செய்கிறாரா செல்வராகவன்? இயக்குனரின் மௌனக்கதை. இன்ஸ்டாவில் புகைப்படங்கள் மறைந்ததும் மனதில் வேதனை மறைந்ததும். இயக்குனர் செல்வராகவன் மற்றும் அவரது இரண்டாவது மனைவி கீதாஞ்சலி இன்ஸ்டாகிராமிலிருந்து ஜோடி புகைப்படங்கள் அனைத்தும் மறைந்துவிட்டன. இது வெறும் சமந்தா குரூப் பிரேக்கப்பா அல்லது உண்மையிலேயே இரண்டாவது திருமணமும் முடிவுக்கு வருகிறதா? இதற்கிடையே செல்வராகவன் முன்பு பேசிய ஒரு உருக்கமான வீடியோ, நான் செத்து பிழைத்தவன் என்று சொல்லும் அந்த வீடியோ மீண்டும் ட்ரெண்டிங் ஆகி வருகிறது. இன்றைய வீடியோவில் பிரிவின் ஊக்கங்கள், ஒரு இயக்குனரின் மனவேதனை மற்றும் சினிமா வட்டாரத்தின் தனுஷ் பிளேம் கேம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராகவன் மற்றும் கீதாஞ்சலி இருவரும் தங்கள் சமூக ஊடக பக்கங்களிலிருந்து ஒன்றாக எடுத்த புகைப்படங்களை நீக்கியுள்ளனர். சினிமா வட்டாரத்தில் இது பெரும்பாலும் பிரிவு அல்லது பிரேக்கப்கான முன்னோடி அறிகுறியாக கருதப்படுகிறது. சமந்தா, நிவேதா பெத்துராஜ் போன்ற பலர் இந்த பட நீக்கும் பாணியை பின்பற்றியுள்ளனர். செல்வராகவனும் அதே பாதையில் பயணிக்கிறாரா? முதல் திருமணம் நடிகை சோனியா அகர்வாலை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஆனால் சில ஆண்டுகளிலேயே விவாகரத்து. இரண்டாம் திருமணம் படத்தில் அசிஸ்டண்டாக இருந்த கீதாஞ்சலியை காதலித்து திருமணம். இந்த தம்பதிக்கு 3 குழந்தைகள். சமூக ஊடகத்தில் மிகவும் ஆக்டிவாக இருந்து சந்தோஷமான குடும்ப படங்களை பகிர்ந்து வந்தனர். ஆனால் தோற்றத்திற்கும் உண்மைக்கும் வித்தியாசம் இருக்கலாம். நான் மிக மோசமான காலகட்டத்திலிருந்து தப்பித்து வந்து உட்கார்ந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட செத்து பிழைத்து இருக்கிறேன் என்றே சொல்லலாம். இதற்கு காரணம் என்ன என்று இப்போது சொல்ல மாட்டேன். ஆனால் எப்படியும் இன்னும் சில நாட்களில் உங்களுக்கு தெரியும். இந்த வேதனை தனிப்பட்ட வாழ்வில் ஏற்பட்ட ஏதோ ஒரு பெரும் அதிர்ச்சியின் விளைவா? அதுவே தற்போதைய பிரிவு ஊக்கத்தின் காரணமா? சினிமா வட்டாரத்தில் யாராவது விவாகரத்து செய்தால் ட்ரெண்டாக தனுஷ் தான் காரணம் என்று கமெண்ட்டுகள் வரும். தனுஷ் ஏற்கனவே இதை பற்றி விளக்கம் அளித்திருக்கிறார். இது ஒரு ஊகமான வேடிக்கையான சமூக ஊடக நடைமுறை மட்டுமே. இது கடுமையான ஒரு தனிப்பட்ட சம்பவத்தை வெறும் மீம்களாக குறைத்து விடுகிறதா? இதுவரை செல்வராகவன் அல்லது கீதாஞ்சலி எந்த உத்தியோகபூர்வ அறிக்கையையும் வெளியிடவில்லை. புகைப்பட நீக்கல்கள் மற்றும் பழைய பேட்டி வீடியோ ஏதோ ஒரு பெரிய மனவேதனை அல்லது மாற்றத்தை சுட்டிக்காட்டுகின்றன. நாம் என்ன செய்யலாம்? ஊகங்களை தூர வைத்து அவர்களுக்கு தனிப்பட்ட இடத்தை கொடுப்பதே சிறந்தது. பிரபலங்களின் தனிப்பட்ட வாழ்வும் மரியாதைக்குரியது. விரைவில் செல்வராகவன் தனது மௌனத்தை கலைத்து நிலைமையை தெளிவுபடுத்தலாம். அவரது மனநிலை குணமடைய வாழ்த்துக்கள். அவரது குடும்பத்திற்கும் நல்லதை நாம் விரும்புவோம். புகைப்பட நீக்கல்கள் எப்போதும் பிரிவை குறிக்குமா அல்லது வெறும் சமூக ஊடக கிளீனப்பா?
பிரபலங்களின் தனிப்பட்ட துன்பங்களை சமூக ஊடகம் எவ்வாறு கையாள வேண்டும்? இந்த தனுஷ் ஃப்ளேம் கேம் நியாயமானதா? கமெண்ட்ல பகிர்ந்து கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. சிந்திக்க வைக்கும் விவாதங்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானையும் அடிச்சிருங்க. நன்றி, வணக்கம்.